ஹலோ
லொகேஷன் கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க.
மேடம், நான் வரதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆகும் மேடம்.
லேட் ஆகுமா? அப்போ நீங்கள் கேன்சல் பண்ணிடுங்க, நான் வேற ஆட்டோ புக் பண்ணிக்கிறேன்.
வேணாம் வேணாம், நான் வந்துடுறேன் மேடம். நான் லொக்கேஷன் வந்துட்டேன்.
ஓகே, வெயிட் பண்ணுங்க, நான் வரேன்.
ஆ
போலாமா?
ஏங்க, நான் வந்து பத்து நிமிஷம் ஆச்சுங்க.
சாரிங்க, லேட் ஆயிடுச்சு. ஓடிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆகட்டுமான்னு கேட்டதுக்கு கட் பண்ணிட்டுமான்னு சொன்னீங்க.
இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க?
அதானே, நீங்கள் தப்பு பண்ணதை நாங்கள் கேட்டால் மட்டும் கத்துவீங்க, இல்லைன்னா எங்கள் மேலே ஏதாவது ஒன்று சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. நான் ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆகட்டுமான்னு கேட்டது சாப்பிட்ணுங்கிறதுக்காக தாங்க.
சாரி ப்ரோ, நீங்கள் வேணால் போய் சாப்பிடுங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
பரவாயில்லைங்க, வாங்க போகலாம்.
ஏன் பசி போயிடுச்சா?
இதெல்லாம் எங்களுக்கு பழகி போயிடுச்சுங்க. நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். போடலாமா?
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ப்ராக்ஸி சர்வருக்கான லிங்க் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோக்கு மேலேயே ஏரோ மார்க் மாதிரி காட்டுது பார்த்தீங்களா, தொட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்க.